ஒரு மனுஷன் அவன் அவனுடைய வேலைக்காரனுக்கு அவனுடைய ஆஸ்தியெல்லாம் கொடுத்து இல்லை அவனைய திறனைக்கு தக்கதாக ஒருவனிடத்தில் ஐந்து தாழந்தும் ஒருவனிடத்தில் இரண்டு தாழந்தும் ஒருவனிடத்தில் ஒரு தாழ்ந்துமாக கொடுத்து உடனே பிரயாணப்பட்டு போனான் ஒருவ ஒருவர்கிட்ட ஐந்து தாழ்ந்து இன்னொருவர்கிட்ட ரெண்டு தாழ்ந்து இன்னொருவர்கிட்ட ஒரு தாழ்ந்தே கொடுத்தான் ஐந்து தாழ்ந்தை வாங்கினவன் போய் அவைகளை கொண்டு வியாபாரம் பண்ணி வேறு ஐந்து தாழ்ந்தை சம்பாதித்தான் அஞ்சு தாழந்த வாங்கினவன் வியாபாரம் பண்ணி வேறு அஞ்சு தாழங்களை சம்பாதித்தான் அப்படியே இரண்டு தாழ்ந்தை வாங்கினவனும் வேறு இரண்டு தாழ்ந்தை சம்பாதித்தான் ரெண்டு தாழ்ந்த வாங்கினவன் இன்னொரு ரெண்டு தாழ்ந்த சம்பாதித்தான் ஒரு தாழந்தை வாங்கினவனும் போய் நிலத்தை தோண்டி தன் எஜமானுடைய பணத்தை உதைத்து வைத்தான் ஒரு தாழந்து வாங்கினவன் தாழ்ந்த எல்லாம் போயதான் காலமான சென்று அந்த ஊழியக்கார வந்து யஜமான் திரும்பி வந்து அவர்களுடன் அவர்களிட கணக்கு கேட்டான் எஜமான் திரும்பி வந்து என்னென்ன தாழ்வு கொடுத்தாங்களோ அவங்க எல்லாம் கணக்கு கேட்டான் அப்பொழுது ஐந்து தாழ்வு வாங்கின வேறு ஐந்து தாழ்ந்தை கொண்டு வந்து ஆண்டவனை ஐந்து தாழ்ந்தை என்னிடத்தில் ஒப்புவித்தீரே அவைகளை கொண்டு இதோ வேறு ஐந்து தாளந்தை சம்பாதித்தேன் என்றான் அஞ்சு தாளந்த வாங்கினதன் திருப்பி வந்து ஐந்து தாளந்தை சம்பாதித்து அந்த ஊழியா அந்த மனுஷன் கூட அவனுடைய எஜமான் அவனை நோக்கி நல்லது ஐந்து தாளங்கள் வாங்கின இன்னொரு ஐந்து தாளர்கள் கொடுத்தான் அவைகளைதோ வேறு ஐந்து தாளந்தை சம்பாதித்தேன் என்றான் அவனுடைய எஜமான் அவனை நோக்கி நல்லது மொத்தமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தால் அநேத அநேக உன்னை அதிகாரியாக வைப்பே உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி என்றார் அந்த அஞ்சு தாளும் தவாக்கணும் இன்னொரு அஞ்சு தாழ்ந்த கொடுத்தான் அப்ப கொஞ்சத்து உண்மையாக இருந்தால் அடேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன்னு சொல்லிட்டு சந்தோஷத்தோடு எஜமான் இருந்தார் இரண்டு வாங்கின வந்து ஆண்டவனை இரண்டு தாளந்தை என்னிடத்தில் இதோ என்னிடத்தில் ஒப்பிடித்த அவைகளை கொண்டிருந்தோ வேறு இரண்டு தாழ்ந்தை சம்பாதித்தேன் என்றான் இரண்டு தாளந்த வாங்கினவன் இன்னொரு இரண்டு தாளந்த சம்பாதித்தான் அவனுடைய எஜமான் அவனை நோக்கி நல்லது உண்மை உண்மை நல்லது அல்லது உத்தமமும் உண்மையும் உள்ள உள்ளியக்காரன் கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தால் அநேக சின்ன உன் அதிகாரியாய் நோக்கி உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி கடிதம் இருந்ததால என்ன பண்ண அவனும் வியாபாரம் பண்ணி அந்த தாழந்த புதைச்சு வைக்காம உங்கள வியாபாரம் வியாபாரம் ஒரு தாழ்ந்தை வழங்கினேன் ஆண்டவனின் நீர் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவரும் இடத்தில் சேர்க்கிறவருமான கடினம் உள்ள மனுஷன் என்று அறிவே ஒரு தளர்ந்து வாங்கின என்ன பண்ண அத நான் பயந்து போய் உமர் தாழந்தை நிலத்தில் தொல்லை போய் உன்னுடையதை வாங்கி கொள்ளும் என்றான் ஒரு தாழ்ந்த தாவன் போடும் உபயோகப்படுத்தாமல் என்ன பண்ணான் உதச்சி வச்சிட்டான் இதோ உன்னுடையதை வாங்கிக் கொள்ளும் என்றான் அவளுடைய ஜமா பிரதித்தம் பொள்ளாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரனே நான் விதைக்காத இடத்தில் அரசு ஒன்றும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறோம் என்றும் அறிந்திருக்கிறாயே அப்படியானால் நீ என் பணத்தை காசுக்காரன் வசத்தில் போட்டு வைக்க வேண்டியதா இருந்தது அப்பொழுது நான் வந்து என்னுடையதை பற்றியோ வாங்கி கொள்கிறேன் என்று சொல்லி அவனிடத்தில் தாழ்ந்தே பத்து தாழந்து உள்ளவனுக்கு கொடுத்தான் கொடுங்கள் உள்ளவனே விட அவனுக்கு கொடுக்கப்படும் பரிபூரணமும் அடைவான் இல்லாதவனிடத்தில் உள்ளதும் முப்பதாவது வருஷம் படிக்க ம் கதையை புரிஞ்சிச்சா உங்களுக்கு சொன்ன காரியம் அஞ்சு தாளம் சொல்லவன் அஞ்சு தாளம் சம்பாதிச்சான் அவனை பார்த்ததுமே நல்லது ஒத்தம் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே யஜமானோட சந்தோஷத்தில் பிரவேசி ரெண்டு தாளந்து வாங்கினேன் ரெண்டு தாளம் தோந்தான் அவனையும் அவனையும் பார்த்து நல்லது ஒத்தம் உள்ளே உள்ள ஊழியக்கானே யஜமான்னு ஒரு தாளம் துவங்கினேன் என்ன பண்ணன்னா எத்து பொதிச்சு வச்சுட்டு அவன் வேலையை பார்த்துக்கிறான் ஆ அவனை பார்த்து என்ன சொன்னார் அவனுடைய எஜமான் எஜமான பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரனே ஒரு அந்த போச்சு வைக்கிறது இதில் முக்கியமான வசனம் என்னன்னா அன்றியும் பர்லோகராஜ்யம் புற தேசத்துக்கு பிரயாணமாய் போகிற ஒரு மனுஷன் தன் ஊழியக்காரரை அழித்து தன் ஆஸ்திகளை அவன் வசமாய் ஒப்பு கொடுத்தது போல் இருக்கிறது பர்லோகராஜ்யம் புற தேசத்துக்கு அந்த பிரயாணமாக போறான் புற தேசத்துக்கு போகும்போது தன் ஊழியக்காரனை அழைத்து தன் ஆசிகள் எல்லாம் வசமாக ஒப்பு கொடுத்துட்டு புற தேசத்துக்கு போகிறான்னா அதுக்கு ஒப்பாக தான் பரலோக ராஜ்யம் யார் புற தேசத்துக்கு போனது ஏசு சிலுவையில் அறியப்பட்டு மறித்து அடக்கப்பட்டு மூன்றாம் நாள் பரலோகத்துக்கு போகிறாரு போகும்போது சேசக்கள் என்ன கொடுத்து போடாரு வானத்தில் உள்ள சகல அதிகாரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ன ஆசி கொடுத்தாரு முதல்ல சிலுவையில் நீங்கள் உலகம் போய் சகல ஜாதிகளுக்கும் என்ன அது குத்தாரு சும்மா அனுப்புல தன் சேவை சேவை சார வானதல் அது எல்லாத்தையும் குத்துட்டாரு ஆத்தி எல்லாம் தாளது எல்லாம் குத்துட்டாரு புறப்பட்டு போய் என்ன பண்ணு வியாபாரம் பண்ணுனா சூசேஸ் அருவின்னு அர்த்தம் வியாபாரம் பண்ணா ஒன்று பத்தாயி பத்து இருபது ஆகி நூறு ஆகி அப்படிதான் உலக சூசேஸ் அருப்பி போச்சு எல்லாம் வியாபாரம் பண்ணுறாரு இப்போ அதில் அஞ்சு தாளந்து வாங்குகிறான் ரெண்டு தாளந்து வாணுங்கிறான் அவெல்லாம் போய் என்ன பண்ணுறான் சோம்புல பொல்லாதனா இல்லாமல் கிறிஸுவை வெளிப்படுத்துகிறான் தெய்வம் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து வியாபாரம் பண்ணுறது பிசாசம் துரத்துறது ஜஜமாட்டு ஆட்களை சேர்க்கறது இந்த ஒரு தளம் வாங்குகிறான் பாரு எல்லாத்தையும் ஏசுக்கிட்ட வாங்கி எல்லாத்தையும் வச்சுட்டு பதிச்சுட்டு என்ன பிசாசு பொல்லாத காயத்துக்கு சுய நீதி ஏசு ஏற்றுட்டு நானும் சாணம் பார்த்துட்டு பொல்லாத செய்த ஊர் தேல்லையா நாடு தெரியலையா அத்தீர்வாசரி இல்லையா உரிமை செய்து கிடையாது ஏசு வெளிப்படுத்துறது கிடையாது அவன் சரி இல்லை இவன் சரி இல்லை ஏன்னா பயச்சுட்டான் ஜீவ சர்வ ஜீவன் இயேசு சாமோண்ட தான் போய்ச்சிட்டு அவன் என்ன பண்ணுவான் பழச்சுவன் பொல்லாத காயத்தை தான் மாம்சீத்தையை காட்டுவான் பேர் விஸ்வாஷி ஊழியக்காரர் எல்லா தாளந்து குத்து சின்ன அறிஞ்சு நானசாண்டி எடுத்து திருவுருத்துல ஜீவ சார் அதான் தாளந்து குத்துக்குறாரு இல்லையா எல்லாம் இது உள்ள எல்லாத்தையும் பயச்சு வச்சுட்டு அட்டுவியும் மட்டும் அவர் இல்லை இவர் இல்லை அவனை பார்த்து என்ன சொன்னார் ஆ அவனுடைய எஜமான பெரிய பொல்லாதன்னு சோம்பலமான ஊழியக்காரன் சோம்பேறி பொல்லாத காரியத்தை காத்து சபையும் கெடுக்குது அவன் என்ன பண்ணான் அவன் எஜமானுடைய சந்தோஷத்துல பரலோகத்துல போய் பிரவேசிக்கல பாருங்க பிரியோஜனமற்ற ஊழியக்காரன் இவனை புறம்பான இருளிலே தள்ளி போடுங்கள் அங்கே அழுகையும் பற்கடிப்பு பாதால் ராஜ்யத்துக்கு போய் சேன்டான் புறம்பான இருள் அழுகையும் பற்கடிப்பு இருக்குது இயேசு எடுத்துட்டு ஞானசாணம் எடுத்து திருவுதல பங்கு எடுத்து எல்லா காலம் குத்துட்டு போய்க்கிறாரு போய் என்ன பண்ண சுவி பிரசங்கம் பண்ணுன்னா பொல்லாதரும் சோம்பலமா இருக்கிறான் எல்லாத்தாலும் வாங்கி வச்சுக்கிறேன் அந்த மாதிரி இருக்காதே அல்லேலூயா இயேசு தாலும் யாரு கொடுத்தாரு சபையில் கருங்க மட்டும் உலகம் போய் கொடுத்தாரா உலகத்தையே தாளந்து கொடுத்தா ஜீவ சர்வ ஜீவ ரத்தம்லாம் உலகத்தையே கொடுத்தாரு முதல்ல அதை வாங்கிறது கிடையாது அதை தேவன் தான உலகத்துல எவனும் ஆசிர்வாதமா இருக்கும் குடும்பம் ஆசிர்வாதமா இருக்கும் அது எல்லாத்தையும் பொச்சு வச்சுட்டு பொல்லாத பிசாது கொடுத்தா பார்த்தாலும் அதுதான் பொல்லாத காரியம்

யாருங்க ஏவாலை குத்தானா ஏதே தோட்டத்தில் போய் என்ன பண்ணான் புருஷனும் கொடுத்தாலா வியாபாரம் பண்ணுற பாரு புருஷன்கிட்டே வியாபாரம் பண்ணுறா அவனை வானானா அதுக்கப்புறம் புள்ள பார்த்தாலா உலகம் உள்ள வியாபாரம் நண்பத்தையும் வியாபாரம் அது மட்டும் அதை போச்சு வைக்கல அதை நல்ல வியாபாரம் ஏசு வந்தார் சிலுவிலே நானே நல்ல மேய்ப்பு நல்ல மேய்ப்பு ஜன்னலுக்காக அவன் நண்பத்தையும் காட்டி ஷாகவே ஷாக அடிக்கிற காரியங்களை கொடுத்தான் அதை போய் தேவனுக்கு உலகத்தை காட்டி பொல்லாத காட்டி செய்து செய்து இங்கேயே ஐயும் பருக்க அடிப்புமா இருந்து கட்சியில் பாதாளத்துக்கே போய் சேர்ந்துடாரு ஏசு ஜீவன் சார ஜீவரா சார் தான் எங்கே நம்ம ரோனு எப்படியா தம்பி பாயிண்ட்டு பாயிண்ட் வந்தாச்சா அல்ல நுய்யா கையே தடா அல்ல நுய்யா ஐயா எந்த செய்தியேற்றாலும் அந்த பாயிண்ட்டுக்கு வந்து அந்த ஒரு பாயிண்ட்டில் தாங்க இது எல்லாமே பிசாசும் பாயிண்ட்டில் தங்குறான் ஏசும் பாயிண்ட்டில் தங்குறாரு அவன் என்ன பாயிண்ட்டு பாவத்தையும் மரத்தையும் வியாபாரம் பண்ணியான்னு தாரியமாக என் மக பிசாஸ் மக ஏவாலு வாள் நன்மார்க்கு துன்மார்க்கத்தை காட்டுறாங்க பின்னாடி பூச்சி பண்ணிடுறான் ஒரு கவலை ஒரு ஒருவேருப்பு ஒரு கசப்பு சுயணி அந்த வியாபாரம் உலகம் உள்ள உலகம் குட்டி பாதாளமாக போயிடுச்சுன்னாரு ஏசு ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்துக்கு கொடுத்துட்டு அவர் வாஞ்சாக்கிறார் திருச்செபஞ்சனங்க ஓடி ஓடி ஏசு ஜீவனை தேவனுக்கு தர உலகத்துக்கு பிசா தருதி ஆத்மாக்கள் ஆதாயம் பண்ணுவாங்களா அஞ்சு தாளத பத்து தாளத ரெண்டு தாள நாலு தாளம் தாக்குவாங்களா கிறிஸ்துவ தேவன் தர உலகம் ஆத்மாக்கள் ஆதாயம் பண்ணுவாங்க அவர் வாஞ்சாக்கிறாரு கட்சியில் பார்த்தா எல்லா தாளந்து வாங்கி எல்லாத்தையும் பழச்சி வச்சுட்டு பாவத்தை தான் காட்டுது பாவத்தை மண்டத்தை தரித்திரத்தை தேவனுக்கு தலைக்க பிசாஸ் வியாபாரம் நடக்குது கட்சியில் இவனும் அழுகும் பற்கடி மாறோம் உலகம் அழுகும் பற்கடிமாகுது அதனால் அப்படி இல்லாதபடி புரியோதன ஊழியக்காரனாகியோட புறம்பான தள்ளி வாங்கி அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் அதனால் நம்ம இந்த பேர் எடுக்கக்கூடாது பொல்லாத ஊழியக்காரனே அப்படின்னு நல்லது ஒத்தமும் உண்மையுமான ஊடே காரணம் கொஞ்சத்தில் உண்மையாக அனைத்து மேல் அதிகாரிகள் வைப்பேன் என்று சொல்லி தன் யஜமான சந்தேஷம் சந்தோஷத்துக்குள் பிரவே பல்ல அப்போ விசுவாசம் தாளந்து கொடுத்துக்கிறான் அது பாவத்தின் சம்பளம் மாறணும் அதை போய் வியாபாரம் பண்ணாத தேவன் தான உலகத்துக்கு அதை பயிச்சு வை அதை பதிச்சு வைக்கணும் ஏசு தா ஜீவ சரண ஜீவன் அதை பதிச்சு வச்சு நண்ப தே காரியத்தை காட்டாத பிசாசி காரியத்தை மறைச்சி பதிச்சு வச்சு ஜீவ வார்த்தையை தேவன் உலகத்துக்கு நீ உத்தம் உண்மையான ஊழியக்காரன் நீ குடும்பத்துக்கு ஆசிவாத நீ உலகத்துக்கே பூமிக்கே ஒப்பு ஏசு கிருஷ்ணகு ஆமன்ற வாக்கு பிதாகுமார் பசுதாய் ஆக வந்து முழு உலகத்துக்கு அசுதாய் தோற்று பசுதாய் இயற்கை ஹலே லூஜா ஒன்று பத்தாயி பத்து நூறாயி நூறு ஆயிரம் ரூபாய் ஆகி பேருக்கு என்ன பண்ணா பிரசங்கம் பிரான் முதல் பிரசங்க மூவாயிரம் பேர் ரசிக்கப்பட்டாங்க இயேசுவை பற்றிய பிரசங்கம் அதுக்கப்புறம் ரெண்டாவது ரெண்டாவது ஐயாயிரம் பேர் ஞானசாணம் ஏத்தாங்க அதுக்கப்புறம் திருவானி ஜனங்கள் சேஷன் உலகம் எல்லாம் போய் அந்த தாளத்தை கொடுக்குறாங்க பாரு ஏசு நல்லமே இப்போ ஜனங்களுக்காக சேவனே சுவிசேஷ பிரசங்கம் பண்ணுறாங்க சேஷன் யாரோ சோம்பேறி பன்னெண்டு சேஷம் உலகத்தையே கலக்குறாங்க பாரு யாரும் சோம்பேறியா எல்லாம் ரத்த சாட்சியாக மறுக்கிறாங்க கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு அசுத்த ஏசுக்கிட்ட இந்த த இந்த ஏசு தான் இதெல்லாம் சொன்னார் சேஷங்களுக்கு கரெக்டாக நாங்கள் பாருங்கள் அது பல வருஷம் இருக்கு தான் உலகம் ஃபுல்லாக இயேசு பட்டி பிரசங்க இயேசு தாழ்ந்து உலகம் ஃபுல்லாக இயேசு ஜீவசம் எல்லாருமே குத்துக்கிறாரு அது வானா சொன்னால் ஏவாள் ஏவாலுடைய வியாபாரம் தான் நடக்கும் ஆத்தா ஏவாள் நண்பத்திய மாதா தாய் பாவத்தில் கருத்தரித்தால் எங்கள் ஆத்தா ராணியம்மா ராமப்பா பாவத்தில் மாற்றத்தில் பெற்றுட்டாங்க ஓடி ஓடி பாவத்தை காட்ட போகிறோம் சுய நீதி அநீதியை தேவனுக்கு இந்த வேலையை நடக்குது பொருளாதீ சாவாய் ஏசப்பா வேலை செய்யற கையை தட்டி அலையா ஏசப்பா தாளத்துக்கு தான் எங்க ஆத்தாலும் நல்லா இருப்பேன் எங்க அப்பனும் நல்லா இருப்பேன் எங்க குடும்பம் எல்லாம் ஜீவ சர்ற ஜீவரத்தை தேவன் தருக்கு ஆதம் அசுத்தி எங்க அம்மாவை காப்பாத்தலாம் எங்க அப்பாவை காப்பாத்தலாம் உலகத்தை காப்பாத்த தேசத்தை காப்பாத்தலாம் அஞ்ச பத்தாக்கலாம் நல்லது ஒத்தம் உண்மையமான ஊழியக்காரனே கொஞ்சத்துக்கு அநேகத்தில் அதிகாரியா வைப்பாரு நீ எஜமான சந்தோஷத்தை பிரவேசிப்ப இயேசுவே எனக்கு வேணாம் ஆத்தா ஏவால் தான் நண்பத்தையும் கனி எனக்கு பத்து பாவத்தில் பத்துட்டா கனி நல்ல கல்களிச்சம் ஜியோ ஸ்வே நீதி அநீதி எல்லா தாளத்துக்கு எல்லா தேதமே கிடையாது பக்கம் கசுப்பு வயிறாகி கூத்து எல்லாம் தேவ தனக்கு இந்த வியாபாரம் பண்ணி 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 நீயும் கட்டு சமுதாயம் கட்டு கட்சியில் எஜமானு சந்த பாத அழுகையும் பருப்பு பொல்லாத ஊழியக்காரனே யஜமானுடைய மற்றும் ஊழியக்காரன் பிரயோஜனமற்ற ஊழியக்காரன அங்கே புறம்பான இழுவிலேயே தள்ளி போடும் அங்கே அழுகையும் பருப்பையும் உண்டாயிருக்கும் அவன் இங்கேயே அழுகை பறக்கிறப்ப பாதாத்தையும் அழுகே தான் இங்கேயே சாப பாவம் மண்ண தைத்தரும் ஜமனம் அதனால் அன்பாவில் ஏசு தாழ்ந்து குத்துக்கிறாரு பிசாசம் பாவத்தை மரத்து தாழ்ந்துனா என்னது அதுல எல்லாமே இருக்குது வெறும் விச்சயம் சகலமும் இருக்குது பிசா யா யாக்கோபு ஒரு பலி ஒரு பைதொற்ற ஆட்டுக்கிட்டே தேவன் தர உலகத்துக்கு சகல காத்து ஆசுவாதமாக இருக்கிறாங்க அந்த பைதொற்ற ஆண்டவராக ஏசுக்கிற அவர் தான் தாழ்ந்து அதை தேவனுக்கு கொடு ஆதம் வந்து முழு உழந்து கொடு பிசாசு கூட பசு தாய் வரும் ஜனங்களை ஆசுவாசத்துக்குனால்தான் அது வேணவே வேணப்பா நான் இருக்கிற மாதிரியே இருந்தேன்ப்பா எங்கள் தலைமுறையெல்லாம் இந்த மாதிரி ஆதாம்குள்ளே பிறகு பாவத்தையும் மரத்துக்கு போய் தேவன் தர உலகத்துக்கு கொடுக்காதே அது ஒன்றைய ஐக்கும் சமுதாய உலகத்தையும் ஆகிக்கும் வசூத் பிதாவே இந்த அருமையான காலை மாலை வேலையில் எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஜெமிக்கும் சோத்ரம் ஜேசு சோத்ரம் தன்னையே கொடுத்துருக்கிறார் அவருக்குள்ள ஸ்டகலங்குது பிசாசு அவனையே குத்துறான் பாவத்தையும் மரணத்தை கொடுத்துக்கிறான் அதை வியாபாரம் பண்ணாதே சோத்ரம் அன்றியும் பரலோக ராஜ்ஜியம் புரதேசத்துக்கு பிரயாணமாய் போகிற ஒரு மனுஷன் தன் ஊழியக்காரன் அழைத்து தன் எல்லாம் அவன் வசமாய் ஒப்பு கொடுத்தது போல் இருக்கிறது ஆமாம் தன் ஆஸ்தியெல்லாம் கொடுக்குறாரு ஜீவ சரணம் ஜீவ ஜீவ வார்த்தை தேவனுக்கு தனக்கு பர்லோக ராஜ்யத்தே கொடுத்துக்கிறாரு அதை போய் தேவன் தனக்கு தான் நீ நல்லா இருப்ப அவங்களும் நல்லா இருப்பாங்க வேணா பண்ணால் பாதாள ராஜ்யம் பிசாசு தண்ணியே பாவத்தை மன்னித்து தரித்திரம் நண்பர்கள் சாகுவேஷன் அதை போய் தேவன் தனக்கு பொல்லாத ஊழியக்காரனே சோம்பலம் பல்லாதமான ஊழேக்கார நீ அழுகையும் வர்க்கொடிப்புமான இருளே புறம்பானியிலேயே தள்ளி போடுங்கன்னு சொல்லப்படுது கதாவித சத்தியத்துக்கிட்ட ஒவ்வொரு உணர்வடைந்து ஆடுவரே கல்வார் சொல்ல ஏன் பருவ உலகத்துக்கே கொடுத்துக்கிறார் பிதாவே மண்டி வென்று சொல்லி அந்த தால ஆறு லிட்டர் ஜீவர் அந்த ஜீவ சார் பரவல் ராஜ்யத்தை கொடுத்துக்கிறார் என் பேச்சு தேவன் தனக்கு ஆதரவம் கொடுத்து பாவ சூட்டு மருந்து விடல ஆசுவாசி எல்லாத்தையும் கொடுத்துருக்கிறாரு அதை தேவனுக்கு தனக்கு உலகத்தை கொடுத்து கொடுத்து பிசா தொற்று ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணி அஞ்சை பத்தாக்கி ரெண்டை நாளாக்கி ஆண்டு ஒவ்வொரு நாள் கிறிஸ்துவ தேவன் தனக்கு உழைத்து கொடுத்து பிசாசு உதவி தேவடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்க தேவடைய தாழ்ந்துகளை அன்பு இறக்கம் தயவு தேவநீதி ஊழித்தரில் தேவன் தனக்கு ஆதவன் அசுதா பசுதாயிருக்கு மாபெரும் ஏபில கொண்டு வர இந்த சத்தியை ஒவ்வொரு பயன்படுத்தி ஆஸ்வதிக்கு படிச்சிக்கிறேன் தாவை மாபுரி ஏபில கொண்டு வரும்படி ஜிக்கும் பயப்படாதே கலங்காதே திகையாதே ஏசு எனக்கா எல்லாவற்றையும் சேர்ந்துருக்கார் சோதரம் பாவத்திலிருந்து இருந்து மடத்திருந்து தத்து திருந்து பாதம் எல்லாத்தையும் வெளியில ஏற்று ஏற்றுச்ட்டு கொடுத்திருக்கிறார் அதை நான் வியாபாரம் பண்ணுவேன் தேவன் தனக்குழு வாய்னால்தான் வெளிப்படுத்துவேன் கத்திரைய காலத்து அது எப்போது இருக்கும் தா இது வர வர விர்த்து ஆடு பேக்கர் ராஜாவாய் மாற்றப்பட்டான் சோதரம் நாதூர் உமைதி உமதி சொல்லிக்கொண்டே இருக்கும் தாவிது ஆடு மேக்கிற ராஜாவாய் உயர்த்தப்பட்டான் ஆப்ருகா அபிஷா யாக்கூப் எல்லாரும் ஆஸ்வதிக்கப்பட்டாங்க சமுதாயத்து உலகத்துக்கு ஆசிவாதமாக இருந்தாங்க அப்படிப்பட்ட சாட்சிகளாக இருக்க இந்த செய்தியை பயன்படுத்தி ஆஸ்வதிக்கும் படி ஜெயிக்கும் மோபரி வைப்பில் கொண்டு வரும்படி ஜெயிக்கும் எல்லா ஜெயிலும் இருக்கும் ஜீவனில் நல்ல பிதாவே என் ஆத்மாவே கத்திரை சோது என் மூலமையாக ஆத்மாவே கத்திரை சோது அவர் சகல உபகரணம் பண்ணுவாங்க கத்திரிக்கை மகிழ்வு என்னுடைய பேர் தாமஸ் பரிபூரண ஜீவன் சபைக்கு சோழ ஒரு சபை ஒவ்வொரு நாட்டும் ஆன்லைன் சர்ச் பண்ணுங்க போங்க ஏஎல்சி சர்ச் பண்ணுங்க பண்ணி கொடுங்க நண்பர்கள் கூட பண்ணுங்க குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை கத்திர வாய்க்கு பெரிய காரியங்கள் செய்வார் இந்த செய்தி இருபத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேலூர் பகுதியில் கொடுக்கிறது சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக் கடைசி நாள் ஏப்ரல் பங்கு பேசுவீங்க எல்லா கற்று உங்களை கொண்டு பெரிய காரிகள் செய்வார் மற்ற செய்தியை கேளுங்க பிள்ளைகளுக்கு சேனலில் கத்தர் உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வார் எப்படி எப்படி பாயிட்டு